ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், எல்லாருமே பாருங்கள். நாங்கள் எங்கள் ஃப மாமியாரோட ஃபார்ம் ஹவுஸ் தான் போயிருந்தேன். போனோடனே பாப்பாவை கூப்பிட்டு வந்து பப்பாளி பழம் மரம் சாஞ்சிச்சு, பப்பாளி பறிக்க சொல்லியிருந்தாங்க.
யார் வீட்லேயுமே கால் எடுத்து வைக்க முடியாத மாதிரி. மரம் சாஞ்சு
ஏ இரு இரு, தொடாத, உனக்காக தான் விட்டு வச்சுக்கிறேன். அது பாரு, ரெண்டு பப்பாளி எடுத்தாச்சு பாரு. ஆ அழகா பறி பறி.
காஞ்சிட்டு இருக்குது. காத்துலையா மழை பெஞ்சு
ஆ அங்கே ஃபோட்டோ கொடு, பறிக்கிற மாதிரி பறி.
எடு
ரெண்டு கையில் பிடிச்சி எடு எடு எடு.
திருவணும். ஐ எடுத்து
ஐ
ஃபுல்லாகவே வீட்டை சுற்றி நிறைய பப்பாளி மரம் தான் இருக்கும். தென்னை மரம், பப்பாளி மரம், வாழை மரம் ஃபுல்லாகவே இருக்கும். ரொம்ப நாள் போகாததுனால ரொம்ப அதிகமாக குப்பையாகவே இருந்தது.
இந்த ஒரு பப்பாளி மரம்.
போயிட்டு அப்புறமா கொஞ்சம் எல்லாருமே ஆள் வர சொல்லி கொஞ்சம் எல்லாம் க்ளீன்லாம் பண்ணின்னு இருந்தாங்க. அதிகமாக ஏலச்சி தான் போடுவாங்க. கற்பூரவள்ளி ஏலச்சி ரெண்டுமே இருந்தது. வரும்போதே ஆனால் பறிச்சுக்கிட்டு தான் வந்தோம். எப்போ போனாலும் ஏதாவது எடுத்துக்கிட்டு தான் வருவாங்க அங்கே போனாலே. இது பலா மரம் இப்போ தான் வச்சுருக்காங்க. கருவேப்பிலை மரம் மட்டும் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் அங்கே வீடு கட்டுறதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த கருவேப்பிலை மரம் நிறையா இருந்தது. இப்போ சின்ன சின்ன கன்று நிறையா வந்துருந்தது. அத்தை வீட்டிலே வில்வ மரம் வச்சுருந்தாங்க. அதை சாஞ்சிடுச்சு, அதை எல்லாத்தையுமே சரி பண்ணியிருந்தாங்க. இவனுங்க வந்து பூச்சி ஏதோ கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அதை போட்டு ரொம்ப நசுக்கிட்டு இருந்தானுங்க பசங்க.
என்னடா பண்றீங்க?
இது ஹைப்ரிட் கொய்யாக்கா, ஆனால் நாங்கள் அப்படியே தான் வளர்க்குறோம். வெறும் எந்த மருந்துமே இருக்காது. ஆனால் இந்த கொய்யாக்கா ரொம்ப பெருசாக வரும். இப்போ தான் காய் ரொம்ப அதிகமாக வச்சுருக்கு. எல்லாத்தையுமே பறித்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த வாட்டி பப்பாளிலாம் ரொம்ப பெருசு பெருசாகவே இருந்தது. வாழைத்தார் ரெண்டு எடுத்துக்கினாங்க. எல்லாமே அங்கேயே பறிச்சாச்சு. அப்புறம் பசங்களுக்கு வந்து நான் எண்ணெய் வச்சு அங்கேயே குளிக்க ஊற்றிட்டேன். சண்டேன்றதுனால அங்கேயே குளிக்க வச்சு கூட்டின்னு வந்திருந்தேன்.
டெலீட் பண்ணுறாங்களோ இல்லை ஆளோ ஒரு உலகத்திலேயே உன் வீடியோவை ரசித்து பார்க்குறாங்களோ யாருக்கு தெரியும்? ஆல்ரெடி மூஞ்சி காட்டியடா, காட்டின மூஞ்சி காட்டின மூஞ்சி தான்.
அவன் ஃபேஸை காட்டக்கூடாது சொல்லிட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணாங்க கிட்ட. அதனால அவங்க அப்பா ஓவராக ஓட்டிக்கிட்டே இருந்தார். பசங்க குளிக்கிறதுக்காக இங்கே தொட்டி கட்டலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணியை பார்த்தோன்னே செம்ம அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர விளையாட்டு தான் அங்கே போனோடனே. அங்கே போனதே வந்து தண்ணியில் நல்லா ஜாலியாக விளையாடலான்னு சொல்லிட்டு தான் போனது. மோட்டரை போட்டு விட்டு செம்ம அட்டகாசம் தான் தண்ணியில். கிட்ட போனது என்னையும் நினச்சி விட்டானுங்க.
ஆ
நடந்து போ, நடந்து போ, நடந்து போ, கல்லுலாம் இருக்குல்ல.
ஏய் தம்பி, சாரி சொல்லு. சி சாரி சொல்லு.
வா வா வா.
ஏன் மெடிக்கல் தண்ணி தெரியாதா உனக்கு?
ஐயா அப்படியே நில்லுங்க, தலையை காட்டி நில்லுங்க, சூப்பராக வரும் தண்ணி. பாப்பா நில்ல, உனக்கு நான் அடிக்கிறேன், நில்லு வரேன் பாப்பா. ஆ பக்கத்தில் போனதுமே என்னையுமே அவங்க அப்பா எல்லாருமே பிடிச்சி தண்ணியில் நனைய வச்சுட்டாங்க. ஃபுல்லாக நனைஞ்சி தான் வந்தேன் நானுமே.
ஆ.
அவங்க அப்பத்தா வெளில கிளம்பிட்டோடனே உடனே அட்டகாசம் பண்ண அதிகமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இருந்திருந்தா விட்டே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி செடிலாம் வீணாயிடும், இவனுங்க அட்டகாசம் பண்ணுவாங்கன்னு சொல்லிகிட்டே தான் போனானுங்க. அதுக்கேற்ற மாதிரி தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இது பண்ணி விட்டுருச்சிங்க என் பசங்க. செம்ம ஆட்டம் தான் அன்றைக்கி ஃபுல்லாக. வந்தோடனே வந்து தூக்கம் தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டாங்க. முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். என்னை ஏதோ கடிச்சிடுச்சு கையில், ஒரு மாதிரி அரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது ஃபுல்லாக வந்து கிச்சனு, இது ஹாலு, அது டாய்லெட், பாத்ரூமு. இது வந்து ஒரு சின்ன பெட்ரூம். இது சின்னதாக இருக்கும், நல்லா தான் இருக்கும் பார்க்கவே. என்னன்னு தெரியல, இந்த டோரை என்னால் லாக் பண்ணவே முடியல. ரொம்ப நேரமாக இது கூட ஒரே போராட்டமாக போச்சு. எங்கள் மாமியாருக்கு பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அங்கேயுமே ஒரு பிள்ளையார் சிலை வச்சு கோயில் மாதிரி கட்டிட்டாங்க. நாங்கள் வரும்போது அங்கே எங்கள் வீட்டு முனையில் வந்து ஐயனார் கோயில் கட்டின்னு இருந்தாங்க. பெரிய அருவாள், அது பார்க்க வந்து ஏதோ அட்டையாக தான் இருக்குன்னு போய் கிட்ட போய் பார்த்தா உண்மையாலுமே இருந்தது. லாஸ்ட் டைம்லாம் ரோ போகும்போது இங்கே ரொம்ப ரோடு மோசமாக இருக்குது. இந்த வாட்டி ரோடு சூப்பராக போட்டிருந்தாங்க. முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து பிரியாணிலாம் செஞ்சு வச்சுட்டே போனேன். என் எப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக ஏதாவது அறக்க பறக்க செய்வோமோ அப்போ தான் பிரியாணி நல்லா வந்திருக்கும். அன்றைக்கி என்னமோ நல்லா வந்திருந்தது. சாப்பிட்டு பசங்களாம் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. பாப்பா வந்தவொடனே தூங்கிட்டா. அங்கேருந்து வந்தவுடனே இவங்களெல்லாம் சாப்பிட வச்சுட்டு நான் வந்து மறுநாளுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக ப்ரௌனி தான் ரெடி பண்ணின்னு இருந்தேன். எவ்வளோம்மா எப்போ பார்த்தாலும் ப்ரௌனி வீடியோவே காட்டுறேன்னு பார்க்காதீங்க. ஸ்கூலுக்கு மிஸ்க்கு கொடுக்கறதுக்காக செஞ்சுருந்தேன். அவங்க எல்லாருக்குமே செஞ்சு வச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டோம், பீச்சுக்கு கிளம்பிட்டோம். பா பசங்களுக்காக இந்த வந்து இந்த மாதிரி கப்பில் ஊற்றி செஞ்சுருந்தேன். அவங்க எப்போ செஞ்சாலும் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் கப்பில் ஊற்றி செஞ்சுருந்தேன். அப்புறம் ஈவினிங் போல் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு பீச்சுக்கு தான் கிளம்புனோம். அங்கே ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க, நல்லா இருந்தது. இது ஃபுல்லாகவே கிராஃப்ட் ஒர்க்கு, பார்க்க எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாரிஸில் ஒலிம்பிக் நடக்கிறதுனால இங்கே வந்து ப்ரோக்ராம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. செம கூட்டம் இருந்தது பீச்சில் ஃபுல்லாகவே.
பின்னாடி அவங்களை இடிச்சிட போறேன்.
நடுவில் கூட பல இவனுங்க எப்படி கூட்டின்னு போனாலுமே நனைஞ்சிட்டு தான் வரானுங்க. எல்லாருமே ஃபுல்லாக தொப்பரையாக நனைஞ்சி தான் வந்தானுங்க. சின்னவன் சொல்லவே வேணாம், ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டான். நான் தான் சேர்த்து திட்டு வாங்கினேன், எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ் எடுத்து வந்துருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கி வச்சுட்டானுங்க. இவங்க ஒரு ஒரு மணி நேரம் நல்லா பீச்சில் விளையாடினானுங்க.
ரொம்ப நேரம் கூட்டு கூட்டு பார்த்தா வரவே இல்லை அவனுங்க. சரி விளையாடட்டும்னு விட்டாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு பீச்சுக்கு கூட்டின்னு போய் அவங்க அப்பா கூட. நாங்கள் அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் டூ டைம்ஸ் போனோம். அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் பேக் வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு வந்துட்டோம். ஸ்கூல் பேக் அவங்க அப்பா ஊரில் இல்லாததுனால நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வாங்கினோம். ஊருக்கு வந்தோடனே பசங்க ஆளுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு பேக் வாங்கிக்கின்னு லஞ்ச் பேக் எல்லாமே வாங்கிக்கிட்டு வந்தேன். இது கொஞ்சம் ப்ரைஸ் நல்லாவே இருந்தது, கம்மியாகவும் இருந்தது. நான் வந்து சஃபாரி கம்பெனி தான் வாங்கியிருந்தேன் எல்லாருக்குமே. அப்புறம் நைட்டு வந்து ப்ரௌனி எல்லாருக்குமே பேக் பண்ணிட்டேன். மிஸ்ஸுங்களுக்கு கட் பண்ணி பேக் பண்ணேன். அது கூடவே வந்து சாக்லேட்டு, லட்டு, பால்கோவா இது எல்லாமே வச்சு கொடுத்துருந்தேன். பிளெயின் கேக்கு பைனாப்பிள் தான் செஞ்சுருந்தேன் பசங்களுக்கு கொடுக்கறதுக்காக. செஞ்சுட்டு ஸோ கோயிலுக்கு காலைல எழுந்து கிளம்பி பாப்பா வீட்டுன்னு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே பிரசாதம் செஞ்சு அங்கே இருக்கவங்களுக்குலாம் கொடுத்துட்டு ஸ்கூலில் கிட்ஸுங்களுக்குமே கொடுத்துருந்தேன். அப்புறம் அங்கே எல்லாருமே பாட்டுலாம் பாடினாங்க பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு சாட்டர்டே தான் பர்த்டே. அவன் மண்டே ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்னால். அன்றைக்கி வந்து காமராஜர் பர்த்டே. நல்லாவே போச்சு. மிஸ்ஸுமே நல்லா பாட்டுலாம் பாடினாங்க. பாப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.